அலாமை வரமத்துள்ளாஹி விருத்தத்திற்குரிய எல்லாம் உள்ள அல்லாஹுவின் நல்லடியார்களே திருமறை குரானை வழங்கிய அல்லாஹ் ரபுல்லாலமின் வெறுமனை அதை மந்திரமாக பொருள் புரியாமல் நீங்கள் ஓதி சென்றால் நீங்கள் நலம் பெறுவீர்கள் நன்மை அடைவீர்கள் என்கிற கோணத்தில் அல்லாஹ் நமக்கு அதை வழங்கவில்லை திருக்குறான் நம்மிடத்திலே எதிர்பார்ப்பது அதை நாம் ஆழ்ந்து கற்க வேண்டும் கவனமாக சிந்திக்க வேண்டும் அவ்வாறு ஆழ்ந்து கவனிப்பதன் வழியாக சிந்திப்பதன் வழியாகத்தான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவைப்படுகிற வழிகாட்டுதல்களை அதிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் ஒட்டுமொத்தமாக மேலோட்டமாக சில செய்திகள் சொல்லப்பட்டாலும் கூட எல்லா காலத்துக்கும் தேவைப்படுகிற போதனைகள் எல்லா மனிதர்களுக்கும் தேவைப்படுகிற வழிகாட்டுதல்கள் அது உள்ளுக்குள்ளே அல்லா தந்திருக்கிறா என்று சொன்னால் அது பொதுவானது இல்லை ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்குமான தேவைகள் வித்தியாசமானது ஒவ்வொரு மனுக்கும் மனிதனுக்குமான பிரச்சனைகள் வித்தியாசமானது ஒவ்வொரு மனிதனுக்குமான சூழல்கள் வித்தியாசமானது அப்படின்னா எல்லாத்துக்கும் சேர்ந்தால் போல ஒட்டு ஒரு சின்ன புத்தகத்துக்குள்ள எல்லாருடைய விஷயத்தையும் மே வெளிப்படையா விளக்க முடியாது அதனால தான் அல்லா என்ன பண்ணு கேட்டா நீ ஆழ்ந்து சிந்தித்தால் உங்களுக்கு தேவைப்படுகிற விஷயங்கள் நீங்கள் கண்டறிந்து கொள்ள முடியும் உங்கள் சமூகத்துக்கு தேவைப்படுகிற விஷயத்தை உங்கள் காலத்துக்கு தேவைப்படுகிற விஷயத்தை உங்கள் சூழலுக்கு தேவைப்படுகிற விஷயத்தை இந்த மாதிரி ஒவ்வொரு வகையிலேயே மாறுபடுகிற எல்லா செய்திகளையும் குரான்ல இருந்து எப்படி பெற முடியும்னு கேட்டால் குரானை ஆழ்ந்து சிந்திப்பதன் வழியாகத்தான் பெற்றுக்கொள்ள முடியும் அந்த வகையில் திருமறை குரானை நாம் ஆழ்ந்து சிந்திக்கிற பொழுது நமக்கு கிடைக்கிற இன்னொரு மிக முக்கியமான ஒரு சித்திரம் பொதுவாகவே நம்முடைய சமூகத்துல சில மனிதர்கள் அதிகமானவர்கள் இல்லாட்டும் கூட ஒரு கணிசமான மக்களிடத்துல நாளைக்கு நாம போய் நம்ம குழிக்கு நம்ம தான் பதில் சொல்ல வேண்டியது இருக்கிறது வேற எவனும் வந்து சொல்ல போறது இல்லை எந்த ஜமாத்தும் வராது எந்த அமைப்பும் வராது எந்த மொஹல்லாவும் வராது எந்த வர வரமாட்டாங்க அதனால நாம கரெக்டா இருந்தா போதும் என்கிற ஒரு வாதம் பரவலாக எல்லாராலும் அமைப்பு ஜமாத்து கூட்டமைப்பு இந்த மாதிரி செயல்படக்கூடிய மக்கள் உட்பட எல்லாரிடத்திலும் இருக்கிற ஒரு பொதுவான எண்ணம் என்னன்னு கேட்டா நாம போய் நம்ம நம்ம கேள்விக்கு நம்ம தான் பதில் சொல்ல போறோம் அதனால நம்ம கரெக்டா இருந்தா போதுமானது என்கிற கோணத்திலே செயல்படக்கூடிய ஒரு கணிசமான மக்களை பார்க்கிறோம் உண்மையில நம்ம கேள்விக்கு நம்ம தான் பதில் சொல்லுவோமா நம்ம தான் பதில் சொல்லுவோம் அது மாற்றமானதும் இல்லை குரானுக்கு எதிரானதும் இல்லை திருக்குறான் நிறைய இடங்கள்ல இந்த கருத்தை வலியுறுத்தவும் செய்கிறது வலா தசிரு வாசிரத்தும் விசிர உகுரா ஒருத்தருடைய சுமைய இன்னொருத்தர் சுமக்க மாட்டார் அப்படின்னா அவன் செஞ்சது அவனுக்கு அவர் ரொம்ப க்ளியர் கட்டா குரான் பேசுகிறது அல்லை செலி இன்சானி இருக்கு நிறைய இடங்கள்ல வருகிறது வேற வேற வார்த்தையில அல்ல இந்த கருத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறான் அல்லை செலி இன்சானி இல்லாமா சகா ஒரு மனிதன் அவன் எதை முயற்சித்து தேடிக்கொண்டானோ அதை தவிர வேறொன்றும் அவனுக்கு இல்லை அண்ணன் சகையகு சௌஃபயுரா அவனுடைய முயற்சி அவனுக்கு நாளை மறுமையில் காட்டப்படும் அவன் என்ன செஞ்சானோ அதுக்குரிய பிரதிபலன் அவன் கண்டு கொள்வான் அப்ப அவன் அவன் செஞ்சதுதான் அவன் அவனுக்கு என்கிற கருத்தை இந்த வசனத்தின் வழியாகவும் அல்ல நமக்கு தெளிவுபடுத்துகிறான் அதே மாதிரி நாளை மறுமையை பற்றி சொல்கிற நேரத்தில் இன்னொரு இடத்துல எல்லாம் சொல்றான் அவன் குள்ளுகும் ஆத்தீகி யௌமல் கயாமத்தி ஃபருதா நாளை மறுமையில் கயாமத்து நாளையில அவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாகவே நம்மிடத்தில் வருவார்கள் எல்லாரும் கூட்டமாக வந்து நாங்கள் எல்லாம் மொத்தமாக இருந்தோம் ஒரே ஏரியா ஒரே ஊர் ஏ எல்லாத்தையும் மொத்தமாக ஒரு விசாரணை வச்சிரு அப்படிலாம் கேட்க முடியாது ஆத்திஹி யோமல் கையாமத்தி ஃபர்தா நாளில் அவர்கள் ஒவ்வொருவரும் தனித்தனியாகவே நம்ம இடத்துல வருவார்கள் அப்போ டீமா அங்கே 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 வேலையே கிடையாது டீமாக போய் நிற்கிற பஞ்சாயத்துக்கு வேலையே கிடையாது ஏன்னா டீமாக விசாரிக்க பல நேரத்தில் பல பேர் தப்பிச்சிருவான் ஒரு ஸ்கூலு கரெக்டாக போய்கிட்டு இருக்கு நல்ல நல்ல முன்னேற்றமாக நல்ல லாபம் தந்துகிட்டே இருக்குது அதில் அப்படின்னு போய் நீங்கள் மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது பேர் அங்கே ஒர்க் பண்ணுறாங்கன்னு வைங்க ஒரு நாற்பது பேர் நல்லா ஒர்க் பண்ணுவாங்க ஒரு பத்து பேர் திமிக்கி கொடுத்துட்டு இருப்பான் அவன் ஸ்கூல் எப்படி போதும் மொத்தமாக விசாரிச்சா டிமிக்கி கொடுக்குற பத்து பேரும் சேர்ந்து தப்பிச்சுருவான் தனித்தனியாக நீ என்ன செஞ்ச நீ என்ன செஞ்சேன்னு கேட்டால் பத்து பேரை பிடிச்சிடலாம் அப்போ அதனால் நாளை மறுமையில் எல்லாம் டீம் அளவு கூப்பிட மாட்டான் ஒவ்வொருத்தராக தான் கூப்பிட்டு நீ என்ன செஞ்சேன் நீ என்ன செஞ்சுன்னு விசாரிப்பேன் இப்படி குரான் நெடுக்கணும் வழக்கது ஜித்து மூணா ஃபுராதா கமா கலக்கனாக்கும் அவ்வளவு வர்றான் உங்களை நாளை நாம் கொண்டு வருவோம் ஃபுராதா தனித்தனியாகத்தான் கொண்டு வருவோம் கமா கலக்கனாக்கும் அவ்வளம் வர்றான் உங்களை ஆரம்பத்தில் எப்படி படைத்தோமோ அது போலவே தனியாக ஆரம்பத்தில் நீங்க உலகத்துக்கு வரும்போது டீமா வரல தானே ஜமாத்தா கூட்டமா ரெண்டு ரெட்ட வந்தாலும் கூட தான் வருவான் ரெண்டு பேரும் கிடையாது அது எப்ப என்ன பிள்ளை முதல்ல முந்தி ஒரு புள்ள பிந்தி ஒரு பிள்ளை ரெட்ட பிள்ளைன்னு சொல்லுவாங்க ஒருத்தனை அன்னம்மா ஒருத்தனை தம்பிம்பாங்க அப்படின்னா என்னன்னு கேட்டா ஒருத்தன் முந்தி ஒருத்தன் தனியா தான் வர முடியும் சேர்ந்து வர்றதுங்கிற உலகத்துல கிடையவே கிடையாது அப்ப நாளை மறுமையிலையும் உலகா ஃபுராதா கமாக்கனாக்கும் அவளம் வர்றா இதற்கு முன்பு உங்களை எவ்வாறு தனி படைத்தோமோ அது போலவே நீங்கள் நாளை மறுமையில் தனியாகவே கொண்டு வரப்படுவீர்கள் இப்படி குரான் நடிகளும் நாளை மறுமையில தனித்தனியாகத்தான் விசாரிக்கப்படும் உங்க கேள்விக்கு நீங்க தான் பதில் சொல்ல போறீங்க நீங்க வாழ்ந்த வாழ்க்கைக்கு நீங்க தான் பொறுப்பு என்கிற கருத்து குரான் நடிகளும் இருக்கிறது ஆனால் இன்னொரு புறத்துல பார்த்தால் அதற்கு நேர் மாற்றமான கருத்துக்களை தரக்கூடிய வசனங்களையும் நபிமொழிகளையும் பார்க்க முடிகிறது இது இந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது அவன் அவன் சரி செஞ்சால் போதுமானது என்கிற கோணம் தெரிகிறது தெரிகிறது ஆனால் வேறு சில வசனங்களை எடுத்து பார்த்தா அவை இந்த கருத்துக்கு நேர் எதிரான கருத்தை போல மேலோட்டமாக எப்படி தெரியுது ஒரு இடத்துல காட்டுகிறான் நீங்கள் சோதனையை பயிர்ந்து கொள்ளுங்கள் லாத்து வளமும் மின்கும் அந்த சோதனை உங்கள்ல யாரு அநியாயம் செஞ்சாங்களோ அவர்களை மட்டும் பிடிக்கும் என்று விடாதீர்கள் அவர்களை மட்டுமே பிடிப்பதாலே என்ன விடாதீர்கள் அநியாயம் மட்டும் பிடிக்கணும் சோதனை என்பது இவ்வளவு கருத்து சரியா இருந்தா அப்படித்தான் அந்த கருத்துன்னு சொன்னா இந்த வசனம் எப்படி சொல்லணும் அநியாயம் செஞ்சவனை மட்டும் தனியா பிடிக்கும் சோதனைன்னு சொல்லணும் அல்ல என்ன சொல்றான் அநியாயம் செஞ்சவனை மட்டுமே பிடிக்கும் நினைச்சிடாத அப்படி ஒரு சோதனை பயந்துக்க நீ சோதனை வாழ்க்கை எப்படி இருக்கும் கேட்டா வாழ்க்கை சோதனையால் நிரம்பியது இந்த சோதனை எப்படிப்பட்டதுனா அது உனக்கு அநியாயம் செஞ்சவனுக்கு மட்டுமே சோதனை வரும் துன்பம் வரும் தண்டனை வரும் நினைக்காத அநியாயம் செஞ்சவனையும் சாண்டி எல்லாத்துக்கும் வரும் ஒட்டுமொத்தமாக எல்லாரும் சேர்ந்து அழிஞ்சு போயிருவே கவனமா இரு அதுக்கு அதுக்கு நீ பயந்துக்க எல்லாரும் சேர்ந்து மூத்த போயிடக்கூடாதுடா எல்லாரும் சேர்ந்து தோல்விக்கு ஆளாயிடக்கூடாது எல்லாரும் சேர்ந்து பின்னடைவை சந்திச்சிடக்கூடாது அப்படின்ற விஷயத்துல நீ கவனமா இரு அமாவன் செஞ்சதுதான் அமாவனுக்குன்னு சொன்னா எல்லாருக்குமாக சேர்த்து என்கிற அந்த அந்த வசனமே அநியாயம் செஞ்சவனை மட்டும் பிடிக்காது அநியாயம் செய்யாதவர்களையும் பிடிக்கும் என்கிற கருத்தை அல்லாஹரின் பேசுகிறான் அப்படியான இன்னும் சில விசனங்களும் இருக்கிறது இவை இவற்றின் வழியாக அல்லாஹ் சொல்ல வருகிற செய்தி என்ன முரண்பாடா அல்லாஹ் சொல்லலாம் குரான் இன்னைக்குமே முரண்பாடா பேசாது அது என்ன பேக்டோ என்ன உண்மையோ என்ன யதார்த்தமோ என்ன கல நிலவரமோ தான் குரான் பேசும் அந்த வகையில சிந்தித்து பார்த்தால் ரெண்டு வேறு வேறு செய்திகளை பற்றி குரான் பேசுகிறது ஒரு செய்தி என்ன இந்த உலக வாழ்வு சம்பந்தப்பட்டது இன்னொரு செய்தி நாளை மறுமை சம்பந்தப்பட்டது நாளை மறுமை என்பது எல்லோருக்கும் தனித்தனியானது மறுமையினுடைய விசாரணை ஒருத்தன் செஞ்ச தப்பு இன்னொருத்தனை பாதிக்கவே பாதிக்காது அவன் எப்படி இருந்தாலும் அவன் தர்றத்தின் ஹைரை யாரா அணு அளவு நன்மை செய்திருந்தாலும் அவன் செஞ்சா அவனுக்கு அந்த நன்மை அவன் புள்ள செஞ்சா புள்ளைக்கு அவன் நன்மை அவனுடைய தாத்தா செஞ்சா தாத்தாவுக்கு நன்மை பேரன் செஞ்சா பேரனுக்கு நன்மை அவன் அவன் என்ன செஞ்சாலும் அவன் அவன் செஞ்சா அவன் அவனுக்கு கூலி ஒருத்தன் செஞ்சதுக்கான கூலி நாளை மறுமையில் இன்னொருவனுக்கு வழங்கப்படவே படாது இது நாளை மறுமை குறித்து வசனங்கள் எல்லாமே அதைத்தான் பேசுகிறார் அதை போய் நீங்க இந்த உலகத்துக்கு அப்ளை பண்ணவே கூடாது உலகத்தில் நடக்கிற ஒரு காரியத்தில் அவன் செஞ்சதுக்கு அவன் என்ன நீங்க பேச முடியாது ஏனென்றால் இந்த உலகம் இறைவனால் எப்படி படைக்கப்பட்டிருக்கிறது என்றால் இந்த உலகத்திலே ஒருவன் செய்தது இன்னொருவனை பாதிக்கும் ஒருத்தன் செஞ்சது இன்னொருத்தன் இது இது பெருசா விளக்க வேண்டிய விஷயமே இல்லை ஒருத்தர் சேர்த்துக் கூடியாருங்களேன் சிகரெட் குடிக்கிறவன் மட்டுமா சிகரெட்டின் தீமைகளை சந்திக்கிறான் அனுபவிக்கிறான் அதை குடிக்கிறவன் எவ்வளவு துன்பத்தை அடைகிறானோ எவ்வளவு உடல் நோய் கூறுகளை அனுபவிக்கிறானோ அதற்கு இணையாக குடிக்காமல் பக்கத்துல அவனுடைய காற்றை சுவாசித்தவனும் அனுபவிக்கிறான் அப்ப இந்த மாதிரி நிறைய உதாரணங்களை உலகத்தில் பார்க்க முடியும் உலகத்தை எப்படி வச்சிருக்காங்கன்னா உலகத்துல நீ செய்யறதை வச்சு ஒன்னு வாழ்வு இருக்குன்னு வச்சாத உன் பக்கத்தில் உள்ளவன் செய்கிறத வச்சு உன் வாழ்வு மாறும் அவன் எப்படி இருக்கான்றது நீ கவனிக்காம போனா உன் வாழ்க்கையை சேர்ந்து அடிச்சு போயிரு நீ என் வாழ்க்கை நான் நல்லா இருக்கும் நான் உழுக்கமா இருக்கேன் நான் போய் பேசல நான் தொழுகிறேன் மறுமையில உனக்கு கூலி கிடைச்சிடும் நீ தொழுதாய் நன்மையை தந்துருவான் நீ நோம்பு வைத்தாய் நன்மையை தந்துருவான் நீ போய் பேசல நன்மையை தந்துருவான் ஆனா இந்த உலகத்தினுடைய நீதி எப்படி வச்சிருக்கான்னு தெரியுமா நீ நல்லா இருந்த உன் பக்கத்துல ஒரு அசமா ஒருத்தர் திருந்தான்ல அவனுக்கு வரக்கூடிய துன்பங்கள் அவன் தேடிக்கொள்கிற தீமைகள் உன்னை தாக்காமல் இருக்கவே இருக்க அப்போ உலகத்தை எப்படி பாக்க உலகத்துல நீ போற வாக ஒரு வண்டி ஓட்டுக்கிற மனிதன் எப்படி ஓட்டுகிறான் நாங்களும் ஓட்டுக்கிறோம் காரை ஒருத்தர் டிராவல் பயணம் பண்றாரு வண்டி ஓட்டிட்டு போறாரு நான் கரெக்டாக போறேன்ப்பா ஏன் எல்லைக்குள்ள போறோம்ப்பா ஏன் ரூட்ல போறோம்ப்பா நான் இடது இடதுபுறமா போகிறப்பா நான் சிக்னல் பார்த்து போகிறப்பா மட்டும் சொல்லக்கூடாது எத்தாப்புல வரேன் எப்படி வர்றான்னு சேர்த்து பார்க்கணும் இல்ல அதையெல்லாம் எனக்கு கவலை தேவை அவனே வந்து தட்டி சுக்கிட்டு போயிடுவான் அவன் தட்டுனா அவன் தான் தட்டு செத்தது நீ இல்ல அப்ப நீ வாதம்லாம் பேச முடியாது அவன் தான் அவன் தான் திட்டுனா செத்தது யாரு பாதிக்கப்பட்டது யாரு கை உழந்தது யாரு அவன்ல செஞ்சான் அவன் செஞ்சாலும் உனக்கு துன்பம் வரும் நீ துன்பத்தை செய்யல இன்னொருத்தன் துன்பம் செஞ்சான் அப்ப நீ என்ன பண்ற அவன் வந்து அடிச்சிட கூடாது முன்னாடி ஏத்தாப்புல எவன் வர்றான்னு பாக்குறல்ல சைடுல எவன் வரான்னு பாக்குறல்ல ரெண்டு பக்கம் மிரர் வச்சிருக்கல்ல வலது பக்கம் ஒரு கண்ணாடி இடது பக்கம் ஒரு கண்ணாடி முன்னாடி பின்னாடி எல்லா பக்கமும் நாலா பக்கமும் சுத்தி சுத்தி எதுக்கு பார்க்க நான் கரெக்டுன்னு போக வேண்டியதானே அப்ப அது கண்ணுக்கு முன்னாடி விளைவு தெரிகிற காரணத்தினால் நான் சரியாக இருந்தால் மட்டும் போதாது என்னை சுற்றிலும் இருக்கிறவர்கள் சரியாக இருக்கிறார்களா என்பதை நான் உத்தரவாதப்படுத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கிறது அந்த மாதிரி இல்லாட்டி நான் ஒதுக்கணும் அவன் வண்டியை குடிச்சு போட்டு வர்றான் வண்டி அப்படி இப்படி தெக்கையும் மேக்கையும் கிழக்கையும் வண்டி சுழலுதா அந்த ரோட்டை விட்டே வண்டி இறக்கி கீழே பாட்டிருக்கு யோசிக்கிற அவன் தானே குடிச்சிட்டு போட்டன நான் குடிக்கவில்லை வாதம் பேசல ஒட்டுமொத்த வணித வாழ்வையும் அல்லாஹரு ஆலமீன் இந்த உலகத்தின் இயற்கை நியதிகளில் ஒன்றாக இப்படித்தான் அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான் நீங்கள் உங்களுக்கு அருகில் இருக்கிற மனிதர்களை உங்கள் பிள்ளைகளை பெற்றோரை சமூகத்தை நீங்கள் கவனிக்கவில்லை என்றால் அவர்களுக்கு வருகிற அவர்களுடைய பிழைகளால் அவர்களுடைய இயலாமைகளால் அவர்களுடைய பலவீனங்களால் அவர்களுடைய தவறுகளால் அவர்களை வந்து அடைகிற துன்பம் அவர்களுக்கு அருகிலே வாழ்கிற உங்களையும் வந்து அடையும் அவ என்ன பண்றது நான் உலகத்தில் வாழும்போது நான் நானும் யோசிக்க கூடாது நாமும் யோசிச்சாகணும் நான் நல்லா இருக்கணும்னாலும் என் பக்கத்தில் உள்ளவன் நல்லா நான் இருக்க முடியும் என்ன சேர்த்து யோசிக்காமல் நான் இந்த உலகத்தில் நல்லபடியாக மறுமையில் வாழ்வேன் மறுமையில் எல்லாம் அநீதி இழைக்கவே மாட்டான் ஆனால் இந்த உலகத்தில் நான் நன்றாக வாழ முடியுமா முடியவே முடியாது இது இறைவன் சொல்லுகிற தன்னுடைய மாறாத நீதிகளில் ஒன்று என்று குரான் ரொம்ப தெரிந்த நம்முடைய உதாரணங்களை பாருங்களேன் நபிசலதா அலிஸ்லாம் அவர்கள் இந்த மூவ்களுக்கு உதாரணம் சொன்னார்கள் நிறைய உரைகளில் நிறைய பயன்களை கேள்விப்பட்டிருப்பீங்க குறிப்பாக ஒற்றுமையை பற்றி பேசுகிற எல்லா இடங்களிலேயும் சமுதாய போராட்டங்களை பற்றி பேசுகிற எல்லா உரைகளிலேயும் தவறாமல் இடம்பெறுகிற ஏழை எளிய மக்கள் உதவி செய்ய வேண்டும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரவணைப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற எல்லா இடங்களிலும் மீண்டும் மீண்டும் பேசப்பட்ட ஒரு நபிகளாயத்தினுடைய நபி மொழி ஒன்று நபிகளார் சொன்னார்கள் அல் மூமின் ஊன க ரஜுலின் பாகிதின் மூமிங்கள் ஒரு உடலை போன்றவர்கள் ஒரு உடல் அதுல கண்ணுக்கு வழி ஏற்பட்டால் மொத்த உடலும் வலிக்கிறது பார்த்தோம் அக்கம் பக்கத்துல ஒருத்தன் நீ எப்படி இருக்கு தெரியுமா ரசோலா சொன்னா எப்படி இருக்குன்னு தெரியுமா பக்கத்துல ஒரு முஸ்லீம் பாதிக்கப்பட்டாம்னா சாப்பாட்டுக்கு வெளியில்லாம இருந்தாமனா அடிமைப்பட்டு கிடந்தாமனா துன்பத்துல இருந்தாமனா நீ சும்மா இருக்காதடா உன் காலுக்கு வழி வந்துச்சுனா கை இப்படி மாத்திரையை வாங்குது உன் கண்ணுக்கு வெளி வந்துச்சுன்னா கால் இப்படி டாக்டர் ஓடுது அந்த மாதிரி பாதிக்கப்பட்டு ஒரு முஸ்லீம் பக்கத்தில் இருந்தாவனா அவனுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வேண்டி நீ ஓடணும் இதுதான் இந்த கருத்துல இருந்து நாம விளங்கிய செய்தி இதுதான் நமக்கு சொல்லப்பட்டது இப்படித்தான் நம்ம சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் ஓகே இந்த கருத்து இருக்கா இருக்கு ஆனா அந்த அந்த ஹதீஸ் சொல்லுகிற மறைமுகமான கருத்தை தான் இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் நேரடி கருத்து என்ன நேரடி வார்த்தை என்ன நேரடியா சொல்ல என்ன சொன்னாங்க நீங்கள் பாடுபட வேண்டும் நீங்கள் உதவி செய்ய வேண்டும் சொல்லல ரசூலாவுடைய டைரக்ட் வார்த்தை என்னன்னா இனிஷ்டா குள்ளுகு கண்ணுக்கு வலி வந்தால் மொத்தமும் வலிக்கும் உனக்கு வலிக்க வேண்டும்னு சொல்லல இஷ்டக்கா குள்ளு கண்ணுக்கு வலி மொத்தம் வலிக்கும் ஒருத்தனுக்கு துன்பம் வந்தா அந்த துன்பம் ஒண்ணு பாதிக்கும் அதான் அர்த்தம் ஒருத்தனுக்கு துன்பம் வந்தா ஒருத்தன் தப்பு செஞ்சா அந்த தப்பின் பாதிப்பு உன்னையும் அந்த அடையும் அடையாம இருக்காது ஆனா நம்ம எல்லாருமே அதிலிருந்து இருந்து கிடைக்கிற பாடத்தை பத்தி பேசணும் அதுல முக்கியமான பாடம் என்ன தெரியுமா உன் பக்கத்துல ஒன்னு பிரச்சனையா இருந்தாம்னா அந்த பிரச்சனை உன்ன பாதிக்கும்பா அதனால அவன் பிரச்சனையிலிருந்து அவனை மீட்டெடுக்க அவனும் அந்த சிக்கலில் இருந்து விலகி வர அப்படி நீ யோசி நான் நான் மட்டும் இருந்தா போதாது என்ன சுத்தி இருக்க ஆளும் சரியா இருக்காங்களா யோசிக்கணும் இல்லன்னா நீ சரியா இருக்க முடியாது இன்னொரு நபிகளாயத்துடைய அருமையான இன்னொரு உதாரணம் நமக்கு எல்லாம் தெரிந்த நபி தான் பல தடவைகள் மீண்டும் மீண்டும் தாவா களத்திலே கொண்டே இருக்கிற ஒரு ஒரு நபி மொழி ஒரு உதாரணம் கப்பல்ல ரெண்டு பேர் போனாங்க சொல்லா சொன்னாங்க ஒரு கப்பல் பயணம் புறப்படுகிறது அந்த கப்பல்ல ஒரு தேவை நிமித்தமாக ஒரே இடத்துல இருப்பதுக்கு பதிலாக மேலே கீழே பிரிச்சு கொஞ்ச பேர் மேலே கொஞ்சம் பேர் கீழே சீட்டு குளிக்கு போட்டு மேல் தட்டுல கொஞ்சம் பேரும் கீழ்த்தட்டுல கொஞ்சம் பேரும் இருக்கிறாங்க தண்ணி எல்லாத்துக்குமான பொது தண்ணி மேல இருக்குது மேல் தளத்துல தான் குடி தண்ணீர் வைக்கப்பட்டிருக்கிறது கீழ்த்தளத்தில் உள்ளவர்களுக்கு தேவைப்பட்டால் அவங்க மேல போய் மேல போய் தண்ணி எடுத்துட்டு வரணும் இப்ப கீழே உள்ளவர்கள் பேசுகிறார்கள் நம்முடைய பொறுப்பிலேயே கப்பல் இருக்கிறது நம்முடைய பொறுப்பின் நீங்கள் இருக்கிற அந்த கப்பலுக்கு கீழே தண்ணீர் இருக்கிறது பெரும் கடல்ல தான் கப்பலே ஓடிக்கிட்டு இருக்கு நாம மேலே ஏறி ஏறி தண்ணி குடிக்கிறதுக்கு பதிலா பேசாம இங்கே ஒரு ஓட்டையை போட்டுட்டா தானா தண்ணி வர போகுது குடத்தை எடுத்துட்டு போய் தண்ணிக்கு லைன்ல நிற்க வேண்டிய தேவை கூட இல்லை தானா தண்ணி பொதுக்கிட்டு வர போகுது என்று அவர்கள் கலந்து ஆலோசிக்கிறார்கள் இவ்வாறு கலந்து ஆலோசிக்கிற பொழுது நான் கரெக்டா இருக்கிறேன் மேலே உள்ளவர் இருந்தால் கீழே உள்ள பாதிக்கப்பட போகுது யார் ரசூலா கேட்கிறான் கீழே உடச்சு தண்ணி மேல வந்துருச்சு வந்துருச்சுனா கப்பல் மூழ்கி எல்லோருமே சொத்து போவார்கள் அவன் தானும் தப்பு செஞ்சான் அவனுக்கு மட்டுந்தாலும் சும்மா இருக்க முடியுமா அவன் செய்கிற பிள்ளை உன்னை பாதிக்க சொல்ல வர செய்தி அவன் பிறருடைய பாதிப்பு பிறருடைய தவறு பிறருடைய துன்பம் பிறருடைய தீமை இந்த உலகத்தில் உங்களை பாதிக்கும் எவ்வளவு பாதிக்கும் இன்னொரு உதாரணம் சொல்றேன் அது எல்லாருக்கும் தெரிஞ்சது ரத்ததான முகாம்கள் எல்லோரு எங்கே நடந்தாலும் சரி இந்த வசனம் இல்லாத ரத்ததான போஷனே இருக்காது விளம்பரமே இருக்க மண் கத்தல நவ்சம்பி கைரி நர்சின் அவ் பசாதின் விலாரு சக அன்னமா கத்தலன் நாச ஜெமியாவா யார் ஒருவர் மண் கத்தலை நவ்சம்பி கைரி நஃப்ஸ் அநியாயமான முறையில் ஒரு உயிரை கொள்கிறாரோ அவ் ஃபசாதின் விலாரு இந்த பூமியிலே குழப்பங்களை விளைவிக்கிற நோக்கத்தில் ஒரு உயிரை கொள்கிறாரோ அவன் மனித குலத்தையே கொன்றவனை போலாவான் ஒரு மனிதனை வாழ வைக்கிறாரோ அண்ணமா அவர் மனிதர்கள் அனைவரையுமே வாழ வைத்தவரை போலாவார் ஒருத்தவனை கொண்டா எல்லாத்தையும் கொன்ன ஒருத்தனை வாழ வச்சா எல்லாத்தையும் வாழ வச்சு இந்த வசனம் சொல்லுகிற செய்தி என்ன எனவே ஒருவர் ரத்தம் கேட்டு போராடி கொண்டிருக்கிறார் நீங்கள் ரத்தத்தை கொடுத்து அவரை காப்பாற்ற போவுங்கள் அதுவா அது அதுவும் இருக்கிறதுக்குள்ள அந்த ரத்தமும் இருக்கு இல்லைன்னு மறுக்கல ஆனால் அந்த வசனம் சொல்லுகிற செய்தி என்ன ஒருத்தஞ்சு தப்பி ஒரு ஆளுக்கு தான் நீ செஞ்ச ஆனா மொத்தத்தையும் பாதிக்காது மொத்தத்தையும் பாதிக்கும் பாதிப்பு இல்லாம அனைவரையும் கொன்றவளை போல அப்ப அனைவரும் கொல்லப்பட்டால் அனைவரும் இவன் கொன்னது ஒரு ஆள் தானே நம்மளே இப்படி பேச வேண்டாம் நம்மட்ட நீதி நம்ம ஒரு நீதிமன்றம் சுருக்கான மன்றத்தில் நீதி கேட்டு வந்தா ஒருத்தன் ஒரு ஒரு தப்புக்காக வேண்டி ஒரு கொலைக்காக வேண்டி ஒரு குடும்பத்தை கொலை செய்வோமா நம்ம நீ எல்லாத்தையும் காலி பண்ண குற்றவாளின்னு தீர்ப்பு சொல்லுவோமா நம்ம சொல்ல மாட்டோம் ஆனால் ரப்புல ஆளுமின்னு சொல்கிறான் இல்லை நீ ஒருத்தர் கொலை பண்ணுறா மொத்த உலகத்தில் இருக்க எல்லாத்தையும் கொலை பண்ணுவார் தான் உன்னுடைய பாதிப்பு அந்த ஒருவனுக்கு மட்டுமல்ல இந்த தீமை இந்த தீங்கு இதன் இழப்பு இதனுடைய துன்பம் மொத்த உலகத்தையும் சென்றடையும் என்று அல்லா பேசுகிறானா இல்லையா அவன் நான் தனித்து என்று இந்த யோசிக்க கூடாது நான் ஒரு சமூகமாகத்தான் யோசிக்கணும் நான் ஒரு கூட்டமாகத்தான் யோசிக்கணும் நான் ஒரு இயக்கமாகத்தான் யோசிக்கணும் நான் ஒரு மகல்லாவாகத்தான் யோசிக்கணும் முஸ்லீம் என்றார் முஸ்லீம் இல்லாத மக்கள் அவங்க எப்படி வேணாலும் யோசிச்சுட்டு பிரச்சனை இல்லை ஆனால் முஸ்லீமாக இருந்தால் எப்படி யோசிக்கணும்னு கேட்டா தனித்து யோசிக்க கூடாது என்னை சுற்றிலும் இருக்கிற மக்களையும் சேர்த்து சேர்த்து என்னுடைய முன்னேற்றத்திற்காக எப்படி யோசிக்கிறேனோ என்னுடைய அறிவுக்காக என் ஆற்றலுக்காக என் ஆரோக்கியத்திற்காக என் செல்வத்திற்காக என்னுடைய மரியாதைக்காக எப்படியெல்லாம் யோசிக்கிறேனோ அதே யோசனையை எனக்கு அருகில் இருக்கிற மனிதர்கள் விஷயத்திலும் நான் யோசிக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த திருமலை குரானுடைய வசனங்கள் நமக்கு சொல்லுகிறது அந்த அடிப்படையில் யோசிக்கிற நன்மக்களாக நம் நம்மனைவரையும்